வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். மிரண்டு போக வைக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். மற்றவங்களை மிரள வைக்கணும். இதுதான் மீனத்தோட பவர் இருக்கணும். என்றைக்குமே மீனராசி ஒன்றும் தெரியாத மாதிரியே இருக்காதீங்க. உங்களுடைய பலமே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். அதுக்கு பிறகு கற்றுக்கலாம். நீங்கள் படிப்படியாக கற்றுக்கிட்டே வருவீங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்கு நாலு கிரக பெயர்ச்சி. ஃபஸ்ட்டு குரு. இந்த குரு என்ன பண்ணிட்டார்? ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி, நாலாவது இடம். ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு ஆபத்து ஏற்படுத்துவார். தாய் ஸ்தானம். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். பத்திரத்தை எப்படி பார்த்துக்கணுமோ அம்மாவை அப்படி பார்த்துக்கணும். இல்லைன்னா அம்மாவால் செலவு ஏற்படும், அம்மாவால் வைத்திய செலவு ஏற்படும், அம்மாவால் டிராவல் செலவு ஏற்படும். அம்மாவுக்காக செய்யணும், இல்லை அம்மாவோட சொந்தத்துக்கு செய்யணும். சார் அம்மா இல்லை சார், அப்பா தான் இருக்காங்க. அப்பாவுக்கு அம்மாவை ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அப்பா இப்போ சொல்லுவார், எனக்கு அம்மாவுக்காக செய்யடா எனக்கு அப்படின்னுவார். இப்போ அந்த அம்மாங்கிற ஒரு ஸ்தானத்திற்காக ஒன்று சில பேர் நம்ப மாட்டீங்க, அம்மா என்ன நினைச்சாங்களோ அதை இப்போ நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் வரும். இருந்தாலும் இல்லைனாலும் அம்மாவை நிறைவே அம்மாவோட ஆசைகளை நிறைவேற்ற வேண்டிய நேரம். அதனால இது கொஞ்சம் கடுமையான நேரம் தான். குரு என்ன பண்ணுறாரு, இதை செய்யணும். இப்போ நேரத்தில் அம்மாவோடைய ஆசைகளை நிறைவேற்றாமல் விட்டுடாதீங்க. அம்மா இருந்தால் அந்த ஆசையை அம்மாவுக்கிட்டே நிறைவேற்றுங்க, அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருங்க. அம்மா இல்லைங்க சார், எனக்கு இறந்து போயிட்டாங்க சார், எனக்கே வயசு அறுபத்தேழு வயசு ஆகுது சார் அப்படின்னா உங்கள் அம்மா ஒன்று ஆசைப்பட்டிருக்கோம், அதை இப்போ நிறைவேற்றுங்க, கண்டிப்பாக நிறைவேற்றணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. எதையுமே கடன் இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் எல்லா கடனையும் அடைச்சிடணும். மீனக ராசிக்காரவங்க மட்டும் யாருக்கும் கடன்காரனாக இருக்கக்கூடாது. எல்லா கடனையும் அடைச்சிட்டேயா அப்படின்னு சொல்லணும். அதான் எனக்கு மீனத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இப்போ கடன் அடையக்கூடிய நேரம். எல்லா கடனையும், உறவு கடன், அம்மா கடன், மாமா கடன், சனி பகவான், இதை நான் சொல்லலை, குரு சொன்னது. குருவுடைய நேரம் இப்போ அதுதான். எல்லா கடனையும் அடைங்க. அந்த பந்த பாசங்களுக்கிட்டலாம் எந்த பேலன்ஸும் இருக்கக்கூடாது. என்னென்னா பையனாக இருப்பான், பொண்ணாக இருக்கும், பாரு உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு, வந்து பார்த்தானா அப்படின்வாங்க. இவ்வளோ தூரம் இருக்காள, லண்டனில் இருக்கிறா பொண்ணு, ராமநாதபுரத்தில் இருக்க அம்மா, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டாளா அப்படின்னு கேட்போம். டெய்லி அடி ஃபோனு, காலையில் சாயந்தரம் அடி, அம்மா எப்படி இருக்கம்மா, சாப்பிட்டியா, தூங்குனியா?
இந்த நீ இப்போ கேட்க கேட்க உங்கள் அம்மா சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க கொடுக்க உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இதை நான் சொல்லலை, குரு சொல்கிறார், ஞாபகம் வச்சுக்கணும். சனி ஜென்மத்துக்கு வந்திருக்கார். தூரதேச பயணம், இடமாற்றங்கள் நடக்கும். ஜென்ம சனி இடமாற்றத்தை நடத்துவார், தூரதேச பயணங்கள் ஏற்படுத்துவார். சில விஷயத்தில் போய் அடிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பெண்ணு, பொண்ணு, பொருள், புகழ், கௌரவம், இந்த அஞ்சு விஷயத்தில் கவனமாக இருக்கும். அடிக்டாக வாய்ப்பு இருக்குது. எதுலேயும் மாட்டிக்காதீங்க, ரிஸ்க்கு. யார் மேலேயாவது பாசம் வச்சு ஆசை வச்சு போண்டியாகவும் வாய்ப்பு இருக்குது, அவமானப்படவும் வாய்ப்பு இருக்குது. கப்பு சிப்புன்னு இருங்க. அப்படியே ஆசை வச்சுட்டேன் சார், மாட்டிக்கிட்டேன் சார், நான் என்ன சார் செய்ய? பொறுமையாக ஒன்று வெளியில் வாங்க. இல்லைன்னா எவிடன்ஸ் இல்லாமல் இருங்க. எவிடன்ஸ் இல்லாமல் மாட்டிங்க, அது தப்பு இல்லை. எவிடன்ஸ் கவனமாக இருக்கணும். ஒரு ஃபோன் பேசினா கூட எவிடன்ஸ் பத்திரமா பேசு. No evidence. மீனராசிக்காரர்களே, எந்த துறையில் இருந்தாலும் பார்த்துங்க, எங்கேயுமே பிரச்சனை வரும். இப்போல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. எப்படா கீழே விழுவோம் பார்த்துட்டு இருக்கிறான். அப்புறம் நம்மளும் பாலிமர் நியூஸில் வந்துடுவோம், பார்த்துக்கணும். சரிதானே? ஆமாம். ராகு பகவான், இதை நான் சொல்லலை, சனி பகவான் சொல்கிறது. ஜென்மத்தில் நான் வந்திருக்கிற ராஜா, இந்த இல்லாத வேலையெல்லாம் பண்ணாத, எதுலேயும் போய் அடிக்ட் ஆகிடாத, யாருக்கும் மயங்கிடாத, போலியாக தப்பு கணக்கு போடாத, நேர்மையாக இரு, சரியா இரு. உனக்கே ஒன்று எல்லாம் லாவகமாக வந்து மாட்டோம். என்ன பண்ணுறது, நான் தான் வந்திருக்கேன், நான் இருக்கும்போது தான் எல்லாம் மாட்டோம், என் கண்ணில் தான் எல்லாம் தெரியும். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் நம்ம ஒரு வீட்டுக்கு போவோம், அங்கே அழுக்கு இருக்கிறது தெரியாது. நம்ம சொந்த வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். அதே வீட்டுக்கு விருந்தாளி ஒருத்தன் வருவான், அங்கேருந்து கண்டுபிடிப்பான், ஏன் அந்த வீட்டில் அந்த இடத்துல குப்பையாக இருக்குன்னுவான். நம்ம அதுக்கு முன்னாடி அங்கே தான் இருப்போம், நம்ம வீடு அது. நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை தெரியாது, வந்தவனுக்கு தெரியும். இந்த சனி இப்போ ஜென்மத்துக்கு வந்துட்டார், சொந்த அந்த இடத்துக்குள்ளே உட்கார்றாரு பாருங்க. அப்போ என்னன்னா இவர் காட்டி கொடுத்துருவார். சின்ன ஆள் இல்லை சனி. நீ இப்போ என்ன தப்பெல்லாம் பண்ணுறியோ எல்லாத்தையும் காட்டியும் கொடுப்பார். தப்பு பண்ண பிளானையும் கொடுப்பார், காட்டியும் கொடுப்பார். இப்போ என்ன பண்ணக்கூடாது? ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயில் ஒரு செல்ஃபோன் கிடைக்கிது. இது ஒன்றரை லட்சம் கிடையாது சொல்கிறேன், ஒன்றரை லட்சத்தில் ஒரு செல்ஃபோன் கிடைக்குதா, வாங்கினோமா, போனோம், யூஸ் பண்ணோமா, வச்சோமான்னு இருக்கணும். யாருக்கிட்டையும் போய் ஒன்றரை லட்சம் செல்ஃபோன் கிடச்சிருக்கு, ஒன்றரை செல்ஃபோன் ஒன்றரை லட்சம் செல்ஃபோன் கிடச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது. தம்பட்டமே அடிக்கக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். இதுதான் மீனராசி. இது நான் சொல்லலை, சனி சொல்கிறார். ராகு பகவான் பன்னெண்டாம் வீட்டுல இருக்கார். இந்த ராகு பன்னெண்டில் இருக்கும்போது அங்கீகாரம் கிடைக்காது சார். ஒரு ஜஸ்ட் மினிட்ல எனக்கு தப்பாக நடக்குது சார், எனக்கு கிடைக்க வேண்டிய பதவி சார், எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் சார், எனக்கு கிடைக்க வேண்டிய அந்தஸ்து சார், எனக்கு கிடைக்க வேண்டியது சார், கிடைக்கல சார். யார்? ராகு. துர்க்கையை வணங்குங்க. துர்க்கை துர்கா பரமேஸ்வரி அம்பாள் தான், சிவன் தான். சிவா சிவ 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 சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பன்னெண்டு அங்கீகாரம் கிடைக்கும், ஞானம், தவம். இந்த நேரத்தில் தவம் பண்ணுங்க, தூக்கலாம். தவம்னா என்ன அதுவே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக அதை பற்றியே யோசிக்கணும், அதான் தவம். அதை தாண்டி எதையுமே யோசிக்கக்கூடாது. கண்ணா அப்படின்னு மனசை அளப்பாக வைக்கக்கூடாது. பன்னெண்டில் ராகு வந்துட்டாருன்னு அப்படியே போகணும். எதிராளி என்ன நினைக்கிறான், உன்னால் ஒன்று முடியாதுன்னு நினைக்கிறான், அதனால தான் உனக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அதை முடியும், நீ அதுக்குள்ளேயே போ, முடிச்சிடலாம். இதுதான் ராகு ஹெல்ப் பண்ணுறார். கேது பகவான் ஆறாம் வீடு, அவர் நல்லதை கொடுக்குறார், பணத்தை கொடுப்பார். திடீர் பணம், கோடீஸ்வர யோகம், திடீர் பணம், லாட்ரி. அதுக்கு தானே சொன்னேன், இப்போ நல்லதெல்லாம் நிறைய நடக்கும், இதில் மாட்டிக்கவும் கூடாது. ஷேர் மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆகும், பணம் ஒன்றுக்கு ரெண்டு போட்டால் சக்ஸஸ் ஆகும், லாட்ரி கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும். நமக்காகவே லா லட்டு மாதிரி வரும், எல்லாம் லட்டு மாதிரி கிடைக்கும். லட்டு எல்லா லட்டுவையும் பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் அவ்வளவுதான். கேது நிறைய ஞானத்து ஞானத்தினால் கிடைக்கும். ஒரு மனுஷனை என்ன செய்யலாம், எப்படி பேசுனா எப்படி நடக்கும், என்ன பண்ணுனா என்ன கிடைக்கும், இதெல்லாம் நம்ம தான் புரிதல். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் புரிதல். அப்படி சில புரிதலோடு நீங்கள் இப்போ இருந்தீங்கன்னா நாலு கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட். அதை விட்டுட்டு எந்த பக்கத்துலேயுமே ஓவரை சாஞ்சிட்டோம்னா அப்புறமா அங்கேருந்து ஒருத்தன் அப்படி தூக்கி விட்டால் தான் ஏந்திருக்க முடியும். நம்ம பலம் இல்லாமல் போயிடும். நம்ம பேலன்ஸோடு இருக்கணும். இப்போ மீனராசி எப்படி இருக்கணும்? நமக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கணும். பேலன்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது. இருக்கலாமா? செய்யலாமா? நிச்சயம் நல்லது நடக்கும். மீனராசிக்காரர்களே, உங்களை ஜெயிக்கிறதுக்கு உங்கள் பிளான் தான் உங்களுக்கு பலம். நல்ல பிளான் போடுங்க, சிறப்பாக பிளான் போடுங்க, யாருக்கிட்டையும் அடிக்ட் ஆகாதீங்க. நிறைய கடமைகள் காத்திருக்கிறது. கடமை செய்யணும். கடமை செய்ய பலன் நிறைய ஏற்படும். நல்லா வருவீங்க. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க.
இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருவிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் பிள்ளை Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.